இன்னைக்கு டீனேஜர்ஸ் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம் பிம்பிள்ஸ். பிம்பிள்ஸ் இருந்தாலே ரொம்ப இந்த வயசு பசங்க, இந்த ஸ்கூல் கோயிங் 10th 11th 12th இல்லை காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் இந்த மாதிரி படிக்கிற பசங்களுக்கு, பொண்ணுங்களுக்கு பார்த்தோம்னா பிம்பிள்ஸ் நிறைய ஃபேஸில் வர்றது பார்க்கலாம். அதை நினச்சி நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. கண்ணாடி முன்னாடி நின்று அதை பார்த்துட்டே இருப்பாங்க. அதுக்கு மெடிசன் மாற்றி மாற்றி வாங்கி போடுவாங்க. ஸோ பசங்களுக்கு இந்த முகப்பரு வந்துச்சுன்னா ஹோமியோபதியில் கேலிப்ரோம் 200 அப்படின்ற மருந்தும் கார்போ அனிமாலிஸ் 200 அப்படின்ற மருந்தும் கொடுக்கலாம். பெண்களுக்கு இதே ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு மெக்னீசியம் மியூர் 30 அப்படின்ற மருந்தும் கார்போ அனிமாலிஸ் 200 அப்படின்ற மருந்து, அந்த பிம்பிள்ஸ்னால தழும்பு வந்துருச்சு அப்படின்னா அந்த கார்போ அனிமாலிஸ் 200 கிடைக்கும். ஸோ அந்த மருந்தும் சேர்த்து கொடுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு ஆயில் மருந்தையும் போட்டுட்டு நம்ம கியூரோ ப்ளஸ் ஜெல் அப்படின்னு சொல்லி ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். ஸோ இதை எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணிகிட்டே வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட முகப்பரு அழகாக ஃபேடாகி கொஞ்சம் கொஞ்சமாக அமுங்கி கம்ப்ளீட்டாக குணமாகிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ உங்கள் வீட்டில் டீனேஜர்ஸ் இருக்காங்க, உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த மருந்தை வாங்கி கொடுங்க. அவங்க நல்லா பிம்பிள்ஸ்லாம் போய் அழகாக ஃபேரான க்ளோவான நல்லா ஷைனிங்கான அந்த கரும்புள்ளிகள் இல்லாத சருமம் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த மெடிசன்ஸோட நேம்லாம் உங்களுக்கு டிஸ்பிளேல வரும், அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. நன்றி.